ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்குரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி காலை அம்சம் கொண்டது. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த ராசியில் தான் காலபுருஷன் நான்கு கூடிய சந்திர பகவான் அதி உச்சம், இரண்டு பெண்கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இந்த ராசிக்காரர்கள் ரோகிணி, மிருகசீரிசம், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் காவிய மாணவர்களாகவும் காதலர் மன்னர்களாகவும் என்றும் யோகசாலிகளாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் உலகை ஆளும் மகா யோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவர்களுக்கு பொதுவாகவே பெரும் தனக்காரன் குரு. இந்த குரு பகவான் இவருக்கு எட்டுக்கு உரியவராகி இருந்தாலும் இவர் பெருந்தனத்தை இவர்களுக்கும் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இவர் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், அதாவது கடகராசிக்கு அதி உச்சம் பெறும் பொழுது 8க்கும் 11 கூடிய குரு பகவான் கடகராசியில் அதி உச்சம் பெற்று அவருடைய ஐந்தாவது பார்வை ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல மனைவிவழி ஆதாயங்களும் நல்ல கூட்டாளிகளால் யோகமும் கிட்டும். மேலும் ஒன்பதாம் வீட்டை அவருடைய ஏழாவது பார்வை பார்ப்பதால் தந்தையர் வழி ஆதாயம் கிடைக்கும், அதிர்ஷ்டலட்சுமி ராஜ்யம் கிடைக்கும், எப்பொழுதும் பெரும்பலம் இவர்களை சேர்ந்த வண்ணம் இருக்கும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை மீனராசியை பார்க்கும் பொழுது இந்த காலப்புருஷனுக்கு 12 என்ற இடம் என்பதால் இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல சுப செய்திகளும் வெளிநாட்டு பொருளால் ஆதாயமும் ஏற்றுமதி இறக்குமதி பெருந்தனமும் வெளிநாட்டு டாலர் வருமானத்தை எப்பொழுதும் ஆயில் மேல் கடத்தி கொண்டிருக்கும் அற்புத தனயோகம் பெற்றவராய் இருப்பார். மேலும் இந்த ரிஷபராசிக்கு அந்த குரு பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய நான்காவது ஸ்திரராசியை உட்கார்ந்திருக்கும் பொழுது அவருடைய விசேஷ பார்வை ஐந்தாவது பார்வை எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஆயுள் பலம் விருத்தியாகும், அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் எப்பொழுதும் கிடைத்த வண்ணம் இருக்கும். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு அரசியலில் பிரமுகராக இருப்பார்கள், சிலர் அரசாங்க ஆதாயம் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் 12ஆம் இடத்தை பார்ப்பா சுப செலவுகளும் சுப நிகழ்ச்சிகளும் எப்பொழுதும் வாழ்க்கையில் வந்த வண்ணம் இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். இந்த சிம்ம ராசியில் உள்ள குரு பகவான். இதே குரு பகவான் துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு ஆறாம் வீட்டில் எட்டுக்குறைவன் இருக்கும் பொழுது அது விபரீத ராஜயோகத்தினால் ஏற்பட்டு ஆறாம் வீட்டில் உட்கார்ந்து அவருடைய விசேஷ பார்வையை 10ஆம் வீட்டை பார்ப்பதா பதவியோகமும் பணக்காரமும் அரசியல் நிதர்சனமான பதவியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துலாமில் உள்ள குரு இந்த ரிஷபராசிக்கு செய்வார். மேலும் உங்களுடைய ஏழாவது பார்வை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மேசராசியை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அரசாங்க வழி ஆதாயமும் எதிர்பாராத பெரும் பொருள்களாகவும் வரக்கூடிய நேரமும் ஏற்படும். மேலும் அவருடைய இரண்டாம் இடத்தை ஒன்பதாவது இடம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்வை தனவரவு மிகுதியாக ஏற்படும். பணவரவு எப்பொழுது வந்து கொண்டே தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். அதே குரு பகவான் தனுர் ராசியில் 8இல் ஆட்சி பெறுவது சரள யோகம் என்பதாகும். ஆகிய தீர்க்கமாகும், அமானுஷமான ஆற்றல் கிடைக்கும், பெரும் தனவரவு கிடைக்கும், பெரும் மாடி வீடு கட்டக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கும். இந்த தனு உள்ள குரு, இந்த தனுஷு உள்ள குரு பகவான் அவருடைய விசேஷ பார்வையை ஐந்தாவது விசேஷ பார்வையை 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தன நிகழ்ச்சிகளும் தன பொருள்களும் வங்கி இருப்புகளும் இவர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருப்பும். எப்பொழுதும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள் இந்த தனுராசி குரு பகவான் அமைய பெற்றவர்கள். மேலும் அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனராசியை பார்க்கும் பொழுது தனவரவு மிகுதியாகும், பணவரவு சேர்ந்து கொண்டே இருக்கும், என்றும் அதிர்ஷ்ட ஆதாயம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். அவருடைய ஒன்பதாவது பார்வை நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல விலை உயர்ந்த தேர் போன்ற வாகன யோகம் கிட்டும். மேலும் மிகப்பெரிய விலை உயர்ந்த மாடி வீடுகள் கட்டக்கூடிய நேரங்களும் இவர்களுக்கு ஏற்படும். மேலும் இதே குரு பகவான் மீனராசி என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுவது எட்டுக்கூடிய பணபரஸ்தானன் 11ஆம் ஆட்சி பொழுது பணவரவு பல வழிகளில் வரக்கூடிய நேரமும் சில நேரங்களில் பல நாள் சம்பாதிக்கக்கூடிய வருமும் ஒரே நாளில் கோடி ரூபாய் சம்பாதிக்கிற நேரமும் இந்த 11 கூறியவர்களுக்கு செய்தே தீர்வார். 11இல் உள்ள குரு பகவான் அவருடைய விசேஷத்தன பார்வையை மூன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது பொன்னாபரண யோகம் கொட்டும், தங்காபரணங்கள் வாங்கக்கூடிய நேரம் ஏற்படும், மண்மனையில் வாங்கி குவிப்பார்கள், சிறிய முயற்சிகளும் ஆதாயத்தை தரும். அவருடைய ஏழாவது பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் ஆதாயமும் நல்ல குழந்தைகள் வெளியில் ஆதாயமும் அதிர்ஷ்ட பேராற்றலும் கிடைத்து கொண்டே இருக்கும். குலதெய்வத்தின் குருவல் கிடைக்கும், தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது இந்த மறைமுக வழி வருமானமும் ஆதாய வழி வருமானமும் மனை வழி ஆதாயமும் எப்பொழுது இவர்களுக்கு நல்ல கூட்டாளிகள் மூலமும் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் இதே குருபகவான் ரிஷபராசிக்கு எட்டுக்குரியவராகி 12ஆம் வீட்டில் மறையும் போது கெட்டவன் கெட்டடில் கிட்டிலும் ராஜயோகம் என்ற விதியின்படி எட்டுக்குரியவன் 12ஆம் வீட்டில் மறைவு விரத ராஜயோகம் என்ற விதியின்படி தனக்காரன் பெரும் பணக்காரன் இந்த மிதுனமனைக்கு 11ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கு. இந்த குரு பகவானி பார்வை ஐந்தாவது பார்வை நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விலை உயர்ந்த 100-200 பில்லர்களை வைத்து கட்டக்கூடிய அளவுக்கு பெரும் மாடி 3 மாடி, 4 மாடி, 5 மாடி கட்டக்கூடிய பில்டிங் இவர்களுக்கு ஏற்படும். இந்த குருதிசை, குருபுத்தி, குரு அந்தரங்கம், குருசாரம் பெற்ற காலங்களில். மேலும் இதே ஏழாவது விசேஷ பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வங்கி வழி ஆதாயங்களும் கடன் வழி ஆதாயமும் பெருகிக் கொண்டே இருக்கும். கடன் ஒவ்வொரு நாளும் விருத்தடைஞ்சு கொண்டே இருக்கும். அதை வைத்து இவர்கள் சொத்து சொத்தை வாங்கி குவித்து கொண்டே இருப்பார்கள். மேலும் இவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயுள் பலம் பெருகும், மறைமுக வழி வருமானம் பெருகும், உயிர் வழி வருமானம், லாட்டரி யோக வருமானம் பெருகும், பங்குச்சந்தை மூலம் வருமானம் பெருகும், குறைந்த முதலீட்டை பெரும் தனத்தை இருந்த இடத்திலிருந்து சம்பாதித்து பெரும் நிதி படைத்தவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.